மக்களே, உங்கள் நீர் பறவை மீனவன். இப்போ நம்ம காலையில் வந்து தொழிலுக்கு போயிட்டுருக்கோம். காற்று நமக்கு சாதகமாக தான் இருக்குது. காற்று இன்னைக்கு அதிகபட்சமாக இல்லை. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, கனவா காலை வந்து தூண்டிலில் மாட்டி மாட்டி நம்ம வந்து தூண்டில கொளுத்தி நம்ம மீன் பிடிக்க போகிறோம். என்ன மீன் கிடைக்குதுன்னு தெரில, பொறுத்திருந்து பார்ப்போம். இப்போ நிலம் தங்கிருச்சு, என்ன மீன் கிடைக்குதுன்னு சொல்லிட்டு பொறுத்திருந்து பார்க்கலாம். மக்களே, இப்போ வந்து மீன் கொழி வருது, தூண்டில கொழி வருது. என்ன மீன் பொறுத்திருந்து பார்க்கலாம். கிட்ட வந்தாச்சு.
கிளாத்தி.
மக்களே, நம்மளுக்கு கிளாத்தி மீன் கிடச்சிது. இந்த மீனோட பேர் கிளாத்தி. ஓகே மக்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம நீர் பறவை மீனனா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
அங்க இருங்க, அங்க.